Hello friends, welcome to daily oru snack series. இன்றைக்கி வந்து ஃபட்ஜியான சாக்லேட் brownie எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் hundred grams of unsalted butter plus sixty grams of dark chocolate எடுத்திருக்கேன். இதை டபுள் பாய்லர் மெத்தட் ஆர் அவனில் ஃபார்ட்டி செகண்ட்ஸ் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பவுலில் ரெண்டு எக்கை நல்லா பீட் பண்ணிக்கணும். நான் powdered jaggery three fourth cup add பண்ணிவிட்டு two tablespoon white sugar add பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணிக்கணும். அதில் மெல்ட் பண்ணி வச்சுருக்க பட்டர் அண்ட் சாக்லேட் மிக்ஸை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போது ஃப்ளோர்ஸ் ஆட் பண்ணலாம். நான் two third cup maida and one third cup cocoa powder add பண்ணியிருக்கேன். கொஞ்சம் baking powder and salt add பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் ரவுண்ட் டின்லையும் கொஞ்சம் இன்னொரு ஒரு பாக்ஸ்லையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். மேலே கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸ் ஆட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி அவன் வந்து ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தால் பச்சியான சாக்லேட் brownie ரெடி. ஆல்ரெடி நான் இது ட்ரை பண்ணப்போ மேலே கொஞ்சம் ஹார்டாக வந்திருந்தது. இன்றைக்கி இது ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. It takes roughly forty five minutes but it's worth it. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் அண்ட் சேனலை subscribe பண்ணிவிடுங்க. Tata, bye bye.